வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். வந்து லெக் பீஸ் செய்கிறதுக்கு தான் இது, chicken leg piece. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு தனியா சேர்த்துக்கோங்க. அதாவது மல்லி, வர மல்லி போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு மிளகு சேர்த்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு பேன் அடுப்பில் வச்சு மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு. நான் எல்லாம் கையிலே எடுத்து போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்பூனில் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. மல்லி மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த கருப்பு ஏலக்காய், பெரிய ஏலக்காய் ரெண்டு, நம்ம சாதா ஏலக்காய் ஒரு நாலு, அதை போட்டு அன்னாசிப்பூ ரெண்டு, பிரியாணி இலை, கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு நாலு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு சிம்மிலே வச்சு நல்லா கருகிடாமல் சிம்மிலே வச்சு வறுத்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதை வந்து இது மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் பொடி பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா சிம்மிலே வச்சு வறுப்பட்டுருச்சுன்னா நல்லா அரைஞ்சிரும். இப்போ வந்து சிக்கன் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு குட்டி ஸ்பூன் தான் இது. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சோம்ல பொடி, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக சூப்பராக இருந்தது. உப்பு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டு நல்லா பெசரிக்கோங்க. இது செய்யணுன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் வாங்கின்னு வந்து நைட்டுக்கு செய்யணுன்னா சாயங்காலமே வாங்கி பெசரி எடுத்து வச்சுருங்க, மத்தியானமே கூட. நான் அது மாதிரி தான் செஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். இல்லாட்டி ஒரு மணி நேரமாவது மேரினேட் பண்ணி வச்சுருங்க. நல்லா மசாலா உள்ளே போகிற மாதிரி நல்லா பெசரி விட்டு அந்த கீறி விட்டுருக்கிறதுக்குள்ளே எல்லாம் மசாலா நல்லா தடவி விட்டு எடுத்து மூடி வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றி மூடி வைக்கிற மாதிரி. ஊறிடுச்சுன்னா நல்லா சீக்கிரமாக ஒரு இருபது நிமிஷத்துலேயே ஆயிரும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சிக்கன் வந்து. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்னதாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம்.
சிக்கனை மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். இப்போது வெங்காயத்தை அதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு செய்ய போகிறப்ப வெங்காயத்தை எடுத்து வதக்கியிருக்கேன். வெங்காயத்தை எடுத்து வதக்கி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. வச்சுக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதெல்லாம் செய்தது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட சன்ஃப்ளவர் ஆயிலோ கடலெண்ணெயோ விட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு பட்டர் போட்டிருக்கேன். நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இன்னொரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து அது மேலே மெதுவாக எடுத்து வச்சுட்டு லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள், அதையும் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு பக்கமும் வேக வச்சு திருப்பி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சா ஹைலேயும் வச்சிடாதீங்க. இப்போ வந்து சிம்லேயே இருந்தால் கூட பரவாயில்ல, சிம்லேயே வச்சு, ஏன்னா அடியில் பிடிச்சிரும். இல்லாட்டி கம்மியாக தானே எண்ணெய் வச்சுருக்கோம். நிறைய எண்ணெய் விட்டு பொரிச்சா நமக்கு வச்சுக்கலாம், ஆனால் அப்படி சேர்க்க வேண்டாம், இதுவே போதும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி மெலிசாட்டி வெட்டி போட்டு அந்த வெங்காயத்தை வதக்கினதையும் இதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்புறம் அந்த பக்கமும் திருப்பி விடுங்க. ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் வெந்தால் போதும். வேக வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம அரைச்சோம்ல தக்காளி விழுது, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடிகனமாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா பிடிக்காமல் நல்லா வேகும். இப்போ வந்து அதில் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் கிட்ட தண்ணி விடுங்க. விட்டு லைட்டாக அப்படியே போட்டு பெரட்டாமல் அப்படியே வச்சு அந்த அடியில் பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே லேசாக கரண்டியால் அப்படியே தேய்ச்சி விட்டு அந்த எண்ணெய் அப்படியே பெரட்டி விடுற மாதிரி அப்படியே வச்சு மூடி வச்சிடலாம். வேறு எதுவுமே நம்ம திரும்ப சேர்க்க தேவையில்லை. உப்பு மட்டும் பத்தலைன்னா கொஞ்சமாக மேலே போட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி விட்டுருக்கோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக, நிறைய போட்டுறாதீங்க. போட்டு உப்பு மட்டும் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்களும் அது மாதிரி பவுடர் சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் மூ பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன உடனே அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. அஞ்சு நிமிஷம் வேகணும் நல்லா. திருப்பி விட்டு கொஞ்சம் நேரம் இது ஒரு மூணு நிமிஷம் திருப்பி விட்டு வேக விடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சூப்பராக இருக்கும். ரொம்பவே அருமையாக இருந்தது. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டுக்காரர் சிக்கனே சாப்பிட மாட்டார். அந்த கிரேவி சாப்பிட்டுட்டு சொன்னார் அவர், நீ சொல்லு எல்லாத்துக்கும் சாப்பிட்லான்னு சொல்லி சொல்லு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள் அதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி பா நான் குழந்த பாப்பா சாப்பிட்றதுனால கம்மியாக தான் காரம்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சூப்பராக வெந்திருந்துச்சு. நாங்கள் சும்மா கிரேவி மட்டும்தான் சாப்பிட்டோம். பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தான் அது. அப்படி ஆளுக்கு ரெண்டு பீஸ் வச்சாச்சு, சாப்பிட்டாங்க. அவங்க வீட்டிலேருந்து வரும் வரப்போ ஒரு நாள் மட்டும் சாப்பிடுவாங்க, அதுக்காக செஞ்சு கொடுத்தது. நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் சொன்னேன்னு இல்லாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். மேலே மல்லித்தூளை தூவி அப்படியே மூடி வச்சுருங்க. சாப்பிட போகிறப்ப எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தோசை இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.